எட்டெழுத்து பெருமாள் கோயிலேருந்து கூப்பிட்டு விட்டாங்க, இப்போ இந்த பானையில் படம் வரையணும் அப்படின்னு. பானையில் படம் வரைஞ்ச அனுபவமே எங்களுக்கு கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு எங்களுக்கே ஒரு புது அனுபவம், புதுமையாகவும் இருந்துச்சு. பானையில் படம் வரைகிறது வந்து சாதாரணமாக தான் இருந்தது. இது வந்து தத்ரூபமாக அந்த சாமி படங்கள் எல்லாம் வரையணும் அப்படின்னு சொல்லி முதல்ல சாதாரணமாக முதல்ல டிசைன் போட்டு தான் ஆரம்பித்தோம். இங்கே இதே கோயிலில் வெறும் டிசைன் மட்டும்தான் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஓவியமாக வரைஞ்சேன். நான் கிருஷ்ணர் படம் வரைஞ்சிடலாமான்னு வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் கிருஷ்ணர் படங்கள்லாம் வரைய ஆரம்பிச்சோம். அதுவும் ஒவ்வொரு பானையிலையும் ஒரு விதமான கிருஷ்ணர் படம் வந்து நிறைய வித விதமான கிருஷ்ணர், நெய் இந்த வெண்ணெய் எடுத்து திருடுற மாதிரி அது மாதிரி பல விதமான கிருஷ்ணர் படங்கள். அதுவும் பாலகிருஷ்ணர் தான் பெரும்பாலும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ராமர், விநாயகர், புத்தர், நிறைய விதமான சாமிகளும் வரைய ஆரம்பித்தேன். அது நல்ல வரவேற்பு இருந்தது. இது கிட்டத்தட்ட 10-20 வருட காலமாக அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து புதுமையாக வந்து இந்த புடைப்பு ஓவியம் அப்படின்னு அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் கிருஷ்ணர் புத்தர்லாம் அப்படியே புடைப்பாகவே அது சிலை மாதிரியே அது பானையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். பானை செய்தவங்களுக்கே அது தெரியாது, பானை செய்கிறவங்களுக்கே அது தெரியாது. ஆனால் இது வந்து நாங்களே அதை வந்து கிரியேட் பண்ணி அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதாவது ஓவியங்களும் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது எவ்வளோ விதமான பெயிண்டிங் பண்ணணுமோ அதெல்லாம் ஒரு பானையில் உள்ளது இன்னொரு பானைக்கு இருக்காது. அதான் இதில் ரொம்ப முக்கியத்துவமானது. ஒரு டிசைன் போட்டோம்னா அது அதோட போயிடும். அது வேறு வேறு டிசைன் வந்து வருஷம் வருஷம் கொடுத்தா கிட்டத்தட்ட 10,000 20,000 ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறதுனால கணக்கு போட்டு பார்த்தா கிட்ட 50,000 பானை கிட்ட போயிருக்கும். அதுதான் கணக்கு. அது ஒவ்வொருத்தர் வீடுலேயும் வந்து அவங்க இவங்க கோயிலில் இருந்து பிரசாதங்களை வச்சு கொடுக்குறாங்க. கோயிலில் தயார் பண்ணக்கூடிய பிரசாதங்களை வச்சு கொடுத்து அது பிரசாதமாக கொடுக்கறனால அது வந்து அவங்க பெரிய இதாக ஏற்றுக்கிட்டாங்க. அதே இது வந்து காசு பணங்கள்லாம் அதில் போட்டு வச்சு இந்த பிரசாதத்துக்கு வாங்கிட்டு அந்த இதை போட்டு வைப்பாங்க. அது ஒரு சேமிப்பு மாதிரி இருக்கும். அது விருத்தி அடையுங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த கோயிலில் வந்து பெரிய நம்பிக்கை அதுதான். எல்லா மக்களும் வந்து இது பண்ணி பயனடைகிறாங்க.
இந்த எட்டல் பெருமாள் கோயில் கோசாலை கிருஷ்ணன் கோயிலில் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்காக இந்த திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு. சுமார் 2-3 மாதமாக விரதம் இருந்து இந்த கோயிலே தங்கியிருந்து இந்த திருப்பணி செய்துட்ருக்கோம். இந்த மண்பானைகளில் வண்ண ஓவியங்கள், அப்புறம் தெய்வங்களோட படங்கள் எல்லாம் வரைஞ்சி அதில் இந்த பணி செய்துட்ருக்கோம். இதில் இந்த வருஷம் சிறப்பாக புது விதமாக இந்த எம்போசிங் ஓவியம், இந்த பிஓபியில் தெய்வங்களோட சிற்பங்கள் செய்து அதில் வண்ண ஓவியங்கள் தீட்டிகிட்டு இருக்கோம். சுமார் ஒரு 5000 மண்பானைகள், இந்த பானைகள் இங்கே இந்த திருப்பணிக்காக வர வைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்பானைகளில் கிருஷ்ணருக்கு பூஜை, சிறப்பு பூஜைகள் செய்து அதை கலை பிரசாதமாக இந்த கோயிலில் கொடுத்துட்டு வர்றாங்க. இதோட வருமானம் வந்து இந்த கோயிலில் பசுக்களை பராமரிக்கிறதுக்காகவும் திருப்பணிகள் செய்யறதுக்காகவும் நான் செய்துட்ருக்காங்க. எல்லா வருஷமும் சிறப்பாக வந்துட்டுருக்கு. இந்த வருஷமும் அதே போல் ஒரு 5000 பானைகள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வருஷம் போல் இந்த வருஷம் புதுமையாக வந்து மண்பானைகளில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வச்சு சிற்பக்கலைகள், சிற்ப ஓவியங்கள், சிற்ப கலைஞர்கள் வந்து நாங்கள் செய்துட்ருக்கோம். ஓவியங்கள் தெய்வங்களோட சிலைகள் கோவிலில் பார்த்துருக்கீங்க, கோபுரங்களில் பார்த்துருக்கீங்க. மண்பானைகளில் புடைப்பு ஓவியம்னு சொல்லுவாங்க, எம்போசிங் ஒர்க்கு, ஆர்ட் ஒர்க்கு, அது வந்து பிஓபியில் வந்து பண்ணி செய்திருக்கோம் புதுசாக.